தோழர்களே தோழியர்களே வணக்கம். வாங்க, இன்னைக்கு நம்ம வந்து இந்த அதிகப்படியான சளி பிடிச்சா என்ன இன்ஜெக்ஷன் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்லணும். நான் உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் நீங்கள் வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கடந்துட்டீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றி. இதே போல் எங்களுடைய சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ சளி அதிகமாயிருச்சுன்னா இந்த சளி வேறுபாடுகள் கண்டுபிடிக்கிறது பெரும்பாலும் நாங்கள் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் நான் இதில் ஒருக்க சொல்லிடுறேன். எப்படின்னா, முதல்ல சளி நார்மலாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக பிடிச்சிருக்குன்னா கண்ணில் பொங்கும், நுரையா வரும். அப்புறம் மூக்கு வழியே சளி வரும். அப்புறம் வந்து கறக்கு மறக்குன்னு சவுண்டு கேட்கும். இல்லை அது கேட்கலன்னா அந்த கோழி குஞ்சை தூக்கி க காதுகிட்ட வச்சுக்கிட்டு அது முதுவை தட்டுனா கர கறக்குன்னு சவுண்டு வரும், சளி பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்தி போச்சு அப்படின்னு சொன்னால் கண்ணு வீங்கிரும், ரெண்டு கண்ணுமே வீங்கும். சில கோழிகளுக்கு ஒரு கண்ணு வீங்கும். இதெல்லாம் நடக்கும்போது கோழி வந்து வாயை திறந்து திறந்து மூடும். ஆ ஆன்னு மூடி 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 திறந்துக்கிட்டே இருக்கும் எந்த நேரம் பார்த்தாலும். இப்போ மூடி மூடி திறக்குதுன்னா சளி வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்கிறது. இப்போ அதிகமானால் தான் நம்ம கண்ணு வழியாக அது அந்த வெள்ளையாக இருக்கும், அது வழியாக வரும்போது தான் நம்ம அதை குறைசான்னு சொல்கிறாங்க அதை, அந்த நோயை. அப்போ அந்த குறைசாவுக்கு தான் நம்ம இன்ஜெக்ஷன் இன்னைக்கு இந்த இன்ஜெக்ஷன் பண்ணால் அதை எப்படி காப்பாற்றலாம். அதிக அதீத சளி, குறைசாருக்குன்னு இல்லை, அதீத சளி பிடிச்சி இந்த மாதிரி கண்ணெல்லாம் வீங்கின கோழிகளுக்கு என்ன இன்ஜெக்ஷன் பண்ணலான்றதை நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். இப்போ நான் உங்களுக்கு நிறைய இன்ஜெக்ஷன்லாம் சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோஸ் சொல்லியிருக்கேன். சளிக்குனே சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஆறு வீடியோ சொல்லியிருக்கேன். இருந்தாலும் கூட இப்போயும் நான் சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் வந்து சித்த மருத்துவத்தில் நீங்கள் சளிக்கு சொல்லலையான்னு கேட்டிருக்காங்க. சித்த மருத்துவப்படி நான் ஒரு ரெண்டு வீடியோ சொல்லியிருக்கேன். இன்னும் இனிமேல் இனி வரும் காலங்களில் அதை பற்றி சொல்ல போகிறேன். ஆனால் இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சித்த மருத்துவத்தை பொறுத்தளவில் எப்பயுமே வந்து உடனடியாக அது வந்து பலன் தராது. அப்போ என்ன செய்யணும்னா, கோழி குஞ்சுகளுக்கு ஒரு ஒன்றரை மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த சித்த மருந்துடைய கஷாயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கணும். அதுவும் சரியான அளவோடு கொடுக்கணும். அளவுகளை கடந்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதுவே சைடு எஃபெக்ட் ஆகும். இப்போ சித்த மருத்துவம் நீங்கள் நினைப்பீங்க அது பக்க விளைவு இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனால் அதுலேயும் பக்க விளைவு இருக்குது. எப்படி இருக்கும் அப்படின்னா, அதிகப்படியாக நீங்கள் வந்து மிளகையோ அல்லது பூண்டையோ அதிகப்படியாக நீங்கள் சேர்த்தீங்கன்னா அதுவும் பச்சையாக கொடுக்கும்போது குடல் வேகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. அப்போ குடல் புண்கள் வந்தால் குடல் புண்கள் மூலமாக அதுக்கு வாயில புண்கள்லாம் நிறைய வரும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் நிறைய வரும். அப்புறம் நீங்கள் அதை அதிகமாக கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அதுவே வந்து பக்க விளைவு ஆகிருச்சு, அது உடலுக்குள்ளே போயிட்டு அந்த விட்டமின்ஸ் எல்லாம் குறைச்சி விட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த இ விட்டமின் குறைபாடுகள்லாம் வரும். வரும்போது தலையை சுற்றுறது, காலை இழுத்துக்கிறது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வரும். நீங்கள் நினைப்பீங்க சித்த மருந்து தானே கொடுத்தேன், இதில் என்ன பக்க விளைவு வரப்போகுதுன்னு சொல்லி நினைப்பீங்க. ஆனால் அதுலேயும் பக்க விளைவு இருக்குது. அதை சரியான முறையில் பயன்படுத்தினா மட்டும்தான் அது பக்க விளைவு இல்லை. சும்மா நம்ம பாட்டுக்கு எடுத்த எடுப்பில் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி கொடுக்கறது, அதை புழிஞ்சு ஊற்றுறது, வாயில் உருட்டி உருட்டி தீவனத்துக்குள்ள கலந்து கொடுத்துடுறது, இந்த மாதிரிலாம் செஞ்சு விட்டா நிறைய அதுலேயும் பக்க விளைவுகள் வரும். அதனால் நம்ம அதை செய்யும்போது கரெக்டான அளவு முறைகள் யாராவது சொல்லியிருந்தாங்கன்னா சரியான அளவு முறைகளா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ நாம் வந்து இப்போ என்ன எதுக்காக நம்ம வந்து ஒரு ஆங்கில மருந்தை சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நான் அடுத்தடுத்து சொல்கிறதே அதுதான். நிறைய பேருடைய வாழ்வாதாரமாக இருக்குது இந்த தொழில். இப்போ நாம் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அந்த வேலை பிடிக்கல, வேலையில் சரியான சம்பளம் கிடைக்கல, அதில் நிறைய ரிஸ்க் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதை விட்டு வந்து சரி சுயமாக ஒரு தொழிலை ஆரம்பிப்போமே, ஏன் நாம் வந்து அடுத்தவங்கள்ட்டயே வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம், நம்மளே தனியாக ஆரம்பித்து நம்ம வந்து ஒரு இதை சம்பாதிப்போமேன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அப்படி தான் நிறைய தோழர்கள் தோழியர்கள்லாம் இன்றைக்கி நினச்சிட்டு அவங்கெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, நிறைய பெண்கள் வந்து இதில் இப்போ ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் இந்த குழு பெண்கள்லாம் நிறைய ஆரம்பிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் கரெக்டாக நீங்கள் அதை செய்யணும். இப்போ நாலு பேரோ பத்து பேர் கொண்ட குழுக்களாக நீங்கள் இணைந்து செய்யும்போது உங்களுக்கு அரசுலேயே லோன்லாம் கொடுக்குறாங்க. இந்த சளி பிடிக்கிறதுக்கான அடிப்படை காரணங்களை தான் சொல்லிட்டு வரேன். என்னடா சளி பிடிக்கிறத பற்றி சொல்லிட்டு அண்ணன் வேற எங்கேயோ போறாருலாம் நினைக்க வேணாம். நான் எங்கே போனாலும் அந்த உங்களுடைய அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே உள்ளே வந்துடுவேன். நிறைய பேர் இந்த பெரிய கோழிகள் வளர்க்குற இடத்துலயே சிறு குஞ்சுகளையும் வளர்த்துட்டு இருப்பீங்க. இந்த சிறிய குஞ்சுகளை வளர்க்கும் போது என்ன ஆகும்னா, பெரிய கோழிகளோட அது பக்கத்திலேயே இருந்தாலும் கூட தாய்க்கோழி அல்லாத மற்ற கோழிகள் அது கூட இருக்கும்போது அதுக்கு நோய்கள் தாக்குறது இன்றியமையாத ஒரு விஷயமா இருக்கு. எப்படி இருந்தாலும் அது வந்து நோய் வந்து அதை தாக்கும் அந்த குஞ்சுகளை. அதனால தான் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம் எங்கள் வீடியோக்களில், ஒரு நூறு மீட்டர் இடைவெளி கோழி குஞ்சுகளுக்கும் இந்த மற்ற தாய் கோழிகள் சேவல்கள் இதுகளுக்கும் நூறு மீட்டர் இடைவெளி. இன்னைக்கு எனக்கு வர்ற கம்ப்ளைண்ட் வந்து நிறைய பேர் சொல்கிற குறைகள் இந்த சிறு கோழி குஞ்சுகள், அதாவது ஒன்றரை மாத குஞ்சு ரெண்டு மாத குஞ்சுகளுக்கு ரெண்டரை மாத குஞ்சுகளுக்கு நிறைய சொல்கிறீங்க, நிறைய பேர் வர்றீங்க, சளி பிடிச்சிருக்கு சளி பிடிச்சிருக்கு சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இதுகளுடைய முறைகள் என்ன, இதுகளை எப்படி அடிப்படையிலேருந்து இந்த சளி பிடிக்காமல் நம்ம கொண்டு வரலாம் அப்படின்றதான். முதல் முறை வந்து தாய் கோழிகளோ பெரிய கோழிகளோ இருக்கிற இடத்துல குஞ்சுகளை வளர்ப்பதை நம்ம கண்டிப்பாக தவிர்க்கணும். இப்போ ரெண்டு கோழி மூணு கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு, அது பிரச்சனை இல்லை, அது ஒரு வீட்டில் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். அவர் ரெண்டு மூணு கோழி தான் இருக்கும், குஞ்சுகளை குடி தெரியும், நோய் இருக்காது, அது அழகாக வளர்த்துரும். அதே நீங்கள் ஒரு பத்து கோழி இருபது கோழியை வச்சுட்டு தாய் கோழிகளில் குஞ்சுகளை பொறிச்சு விட்டு விட்டு பாருங்க, ஒன்று ஒன்றா செத்து போய் நீங்கள் பத்து குஞ்சு இறக்குனா ஒரு குஞ்சு தான் மிஞ்சும். அப்போ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்கள் அதுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் இதை தள்ளி வைக்க சொல்கிறோம். சரி, எட்டை வச்சுட்டு நீங்கள் வளர்க்கலாம், அப்படி இல்லை பண்ணையில் வளர்க்குறதுக்கு சளி பிடிச்சிருச்சு என்ன பண்ணலாம், அதுக்கு தான் நாங்கள் மருந்துகள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நிறைய மருந்துகள் சொல்லியிருக்கோம், நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நான் அடுத்தபடியாக உங்களுக்கு என்னுடைய சேவலுக்கு இந்த இன்ஜெக்ஷன் பண்ணுனா எப்படி வந்து காப்பாற்ற முடியும், இந்த சேவல் வந்து சளியில் இருக்குது, இந்த இன்ஜெக்ஷன் பண்ணால் காப்பாற்ற முடியுமா அப்படின்றத கண்டிப்பாக நூறு சதவீதம் காப்பாற்ற முடியுங்க அப்படின்றத நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். சரி வாங்க, அடுத்தபடியாக நாம் வந்து செயல்முறையில் நான் உங்களுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணி காட்டுறேன், அதை வச்சு நீங்களும் பண்ணி பயனடைங்க. சரி வாங்க போகலாம். சரி வாங்க, இப்போ வந்து உங்களுக்கு செயல்முறை விளக்கம், செயல்படுறதோட எப்படி அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். இது வந்து டெரிப்ளின், இது ரெண்டு எம்எல். இது ஒரு டெரிப்ளின் மா இன்ஜெக்ஷன் வந்து வெறும் ஏழு ரூபா தான். இது நம்மளுடைய மெடிக்கலில் நமக்கு போடுறதா நம்மளுடைய மெடிக்கல்லே கிடைக்கும். ரெண்டு எம்எல் ஏழு ரூபா. இதே ஜென்டாமைசின், இது நமக்கு இன்ஜெக்ஷன் நமக்கு போடுறது தான், நமக்கு சளிக்கு போடுறது தான். இதுவும் நமக்கு மாத்திரை வாங்குற மெடிக்கல்லே கிடைக்கும். இதனுடைய விலையும் ஏழு ரூபா தான். இதான் ஜென்டாமைசின்.
இது டாக்ஸிம் ஃபைவ் ஹண்ட்ரடு. பெரிய கோழிகள்னு சொன்னால் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கிக்கணும். சின்ன கோழிகள்னு சொன்னால் இரநூத்தம்பது, டூ ஃபிஃப்டி வாங்கிக்கலாம். அதுலேருந்தும் கம்மியாக இருக்கும், நூற்றி இருபத்தஞ்சி இருக்கும் சின்ன குஞ்சுகள்னா. நான் சொல்லும்போது அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கணும். இது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உள்ள பவுடராக இருக்கும். டாக்ஸிம் வந்து பவுடராக இருக்கும். இதில் தண்ணி அவங்களே கொடுத்துருப்பாங்க. இந்த தண்ணியை ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே ஊற்றிக்க வேண்டியதான். அது எப்படி ஓப்பன் பண்ணி ஊற்றுறேன்னா உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி பாக்ஸில் தான் அது வரும். இந்த மாதிரி பாக்ஸில் தான் வரும். இதுக்குள்ளே தான் இருக்கும். இது கடையில் ஓப்பன் பண்ணி காட்ட மாட்டாங்க. நான் டாக்ஸின்னு சொன்னால் நீங்கள் இதை வாங்கிக்கணும். இதை வாங்கிட்டு இப்போ இன்ஜெக்ஷன் போட்டோம், மீதி மருந்தை என்ன செய்யலாம், எப்படி வைக்கலாம். இப்போ இந்த ஜெண்டாமைசின் டெரிபிலினை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம். அது நிழல்லையே வச்சுங்க, பண்ணைக்குள்ளேயோ வீட்டுக்குள்ளேயோ வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து போட்டதுக்கப்புறமா மீதியை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். அப்போ மறுபடியும் இன்ஜெக்ஷன் போடும்போது என்ன பண்ணோம்னா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை எடுத்து வெளியே வச்சுட்டு மறுபடியும் இன்ஜெக்ஷன் போடணும். அப்போ தான் இதில் இருக்க கூலிங் கீழே வெளியே போயிடும். அப்புறமா இது நார்மலான கண்டிஷனில் இருக்கும்போது நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இது ரெண்டரை எம்எல் நீடில் சிரஞ்சு. இதில் தான் நான் வந்து இந்த மாதிரி ரெண்டரை எம்எல் சிரஞ்சு வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவேன். அதில் தான் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணணும் பெரிய கோழிக்கு. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கோழிகளுக்கு இது என்ன இன்ஜெ இன்ஜெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின் நீடில். இது இந்த சுகர் பேஷண்ட்டுக்கு இன்சுலின் பண்ணுவாங்கள்ல, அந்த நீடில். சின்ன குஞ்சுகளுக்கு இதை தான் எடுத்துக்க சொல்லுவேன். இதில் அஞ்சு பத்து பதினஞ்சுன்னு ஆரம்பிக்கும் பாருங்கள். பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சுன்னு. இதில் எவ்வளோ சொல்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கணும். சரி வாங்க, அடுத்தபடியாக இந்த இன்ஜெக்ஷன்லாம் ஓப்பன் பண்ணுறது எப்படின்றத காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இதை மாதிரி ஒரு சுத்தியல் வச்சுக்கலாம். அது ரொம்ப சிறப்பு. சுத்தியல் வச்சுக்கிட்டு இது ஒரு கட்டில் வச்சு லைட்டாக அப்படி தட்டினோம்னா உடஞ்சிக்கும் வாயோட. அது ரெண்டுலேயும் என்ன பண்ணோம்னா, இப்போ நான் ஒரு சேவலுக்கு போட போகிறேன் பாருங்கள். என் சேவல் வந்து ரெண்டரை கிலோவுக்கு மேலே இருக்குது. அந்த சேவலுக்கு எவ்வளோ போடுறேன் பாருங்கள். இந்த ஜெண்டாமைசினில் ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் எடுத்துக்கிறேன். அதுக்கு சளி இருக்குது. ஜெண்டாமைசினில் அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம் எடுத்து எடுத்துக்கிட்டேன். அதே டெரிபிலின்லேயும் ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல் எடுத்துக்கிட்டேன். இது பாருங்கள், ரெண்டும் சேர்த்து ஒரு எம்எல் எடுத்திருக்கேன். லைட்டாக கொஞ்சம் கூட இருக்குது, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. கரெக்டாக ஒரு எம்எல் எடுக்கலையே சார், ஒரு கூட எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கீங்களே கொஞ்சமாலாம் கேட்கக்கூடாது. கொஞ்சம் கூட இருந்தாலும் தப்பு இல்லை. நிறைய பேர் எந்த இடம் எந்த இடம்னு கேட்குறீங்க. இது இறப்பையே, இதுதான் நெஞ்சு பகுதி. நான் சொல்லுவேன் பாருங்கள், செஸ்ட்டு நெஞ்சு இதுதான். இதில் இந்த பாருங்கள், கரெக்டாக கவனிங்க, அந்த இடத்துல குத்துறேன் பாருங்கள். இப்படியே குத்தி ஒரு காலங்கெல்லாம் உள்ளே குத்தி இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான். ரத்தம் வருதா? இல்லை பாருங்கள், அவ்வளோதான். இதை நசுக்கி விட்டுற வேண்டியதான். இப்போ அடுத்த மருந்து எடுத்துக்குவோம். இதை அழுத்தினோம்னா இது அந்த வாய் உடஞ்சிக்கும். உடஞ்சிருச்சு பார்த்தீங்களா, தண்ணி உடஞ்சிருச்சு, உடச்சாச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், இந்த நீடில் சிரஞ்சில் இதை ஃபுல்லாக இழுத்துக்கிறோம். இதில் கொடுத்துருக்கிற தண்ணி ஃபுல்லாக இதுக்குள்ளே தான் அடிக்கணும், வேற எங்கேயும் இப்போ அடிக்கவே கூடாது, குறைக்கக்கூடாது. இதில் இப்படியே குத்தி அதுக்குள்ளே இறக்க வேண்டியதான் அப்படி தண்ணியை.
உள்ளே விட்டுட்டு கலக்கிட்டோம். பாருங்க, இது அப்படியே லிக்யூட் ஆயிரும், அப்படியே எண்ணெய் மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறமா இந்த நீடியில் நல்லா காற்றை இப்படி இழுத்து வெளியே ஒருக்க அடிச்சுட்டு மறுபடியும் குத்தி அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். எவ்வளோ எடுக்கணும் இப்போ? இந்த பெரிய சேவல் எட்டு கோடு எடுக்கணும். இவ்வளோ எடுத்துக்கணும். ஒரு எம்எலுக்கு கீழே ஒரு ரெண்டு கோடு கம்மியாக எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், அது ஒரு இடத்துல போட்டேன், இது ஒரு இடத்துல கொஞ்சம் தள்ளி அப்படியே கொஞ்சம் தள்ளி இப்படி போட்டுக்க வேண்டியதான். அவ்வளோதான். நல்லா தெரியுதா குத்துற இடம்? இதை பாருங்கள், நல்லா கவனிங்க. இதுதான் இடம், நெஞ்சு பகுதி. இங்கே குத்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் ஆகாது. அப்படியே அழுத்தி விடுங்க, சாவலுக்கு ஒன்றும் வராது, நல்லா வந்துடும். இப்போ இது வந்து இன்சுலின் நீடில். இது எதுக்கு காட்டினாரு அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் சந்தேகப்படுவீங்க. அதுதான் இப்போ நான் விளக்கம் கொடுக்க போகிறேன். இது வந்து சின்ன குஞ்சுகளுக்கு, இப்போ பதினஞ்சு நாள் ஆள் குஞ்சு ஆன குஞ்சுகளுக்கு சளி பிடிச்சிருக்குன்னு சொல்லுவீங்கல்ல, பதினஞ்சு நாள் குஞ்சுங்க தானே சளி பிடிச்சிருச்சுன்னு சொல்லுவீங்க. அந்த குஞ்சுகளுக்கு இதில் இன்ஜெக்ஷன் பண்ணலாம். எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் மூணு மருந்துலேயுமே ஒரு ஒரு மருந்துலேயும் அஞ்சு அஞ்சு எடுத்துக்கணும். அப்போ மூணு மருந்துலேயும் பதினஞ்சுன்னு வந்துடும். அதை எடுத்து இன்ஜெக்ஷன் பண்ணணும். மற்ற இந்த கோழிகளுக்கு இன்ஜெக்ஷன் பண்ணுறது சேவலுக்கு பண்ணதும் இப்போ சொன்னேன், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வேணாம், டெய்லி பண்ணலாம். உடல்நிலை சரியில்லைன்னா இன்னைக்கு ஒன்று பண்ணிட்டா நாளைக்கு இதே டைமில் நாளைக்கு ஒன்று பண்ணணும். அதே மாதிரி இந்த குஞ்சுகளுக்கும் இதில் பண்ணணும். இப்போ பதினஞ்சு நாள் குஞ்சுக்கு ஒரு அளவு சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு மாதம், ஒன்றரை மாதம், ரெண்டு மாதம் வரைக்கும் இந்த நீடில் நம்ம பண்ணிக்கலாம். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, அந்த கோழி குஞ்சுகளுக்கு உடல்நிலை சரியில்லைன்னு சொன்னால் இந்த மருந்துகளை வாங்கி வச்சுக்கிட்டு, இந்த நீடில வாங்கி வச்சுட்டு சின்ன குஞ்சுகளுக்கு உடல் சரி சரியில்லைன்னா வாங்கிட்டு வந்து வச்சுட்டு எனக்கு கால் பண்ணுங்கள். நான் இதை பற்றி சொல்லுவேன் உங்களுக்கு. இப்போ சேவலுக்கு எந்த இடத்துல இன்ஜெக்ஷன் போடுறது எப்படி போடுறதுலாம் கேட்டிருந்தீங்க சில பேர். கரெக்டாக காட்டிட்டேன். அந்த இறப்பைக்கு கீழே நெஞ்சு பகுதி வீடியோ நல்லா கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு, காலையில் ஏழரை மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி என்கிட்ட பேசலாம். ஒருவேளை நான் என்னுடைய மொபைல் அந்த தொண்ணூற்றி மூணு எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது லாஸ்ட் முடிகிற நம்பர் வந்து போட்டிங்க, கிடைக்கவே இல்லைன்னு சொன்னால் தொண்ணூற்றி ஏழு ஏழாயிரத்தி நாலு லாஸ்ட்டில் முடியும். இந்த நம்பருக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். இப்போ சில நேரத்தில் அந்த மொபைல்களை நம்ம சொல்லியே கிடக்குது, எப்படி இருந்தாலும் கீழே விழும், ஏதாவது ஒன்றும். என்னுடைய மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் கீழே விழுந்து ஒரு வியூவர்ஸ் பேசும்போது நான் எடுக்கும்போது அவசரமாக கீழே வந்து படிக்கட்டில் விழுந்து டிஸ்பிளே போயிடுச்சு. என்ன பண்ண முடியும், நான் அதை தூக்கி வேற ஒரு மொபைலில் போட்டு வச்சுருக்கேன். போட்டுட்டு இப்போ அட்டன் பண்ணிகிட்டு இருக்கேன், கால் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு அது சிக்கலாகவும் தெரியுது. ஏன்னா சில நேரங்கள்லாம் என்னை எடுக்க முடியாமல் சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அப்போ அது மாதிரிலாம் நீங்கள் குறை நினைக்காதீங்க. நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.